புதிய அரசியல் யாப்பினை 3/2 பெரும்பான்மையுடன் நிறைவேற்றி அதனூடாக இனப்பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண தான் எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். இனப்பிரச்சினைக்கு நிரந்தர அரசியல் தீர்வு காண்பதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என தெரிவித்துள்ள அவர், தேர்தலின் போது மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை தான் மறக்கவில்லை எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இனங்களுக்கு இடையில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க காலத்தில் செயற்பட்டது போன்று வெந்தாமரை இயக்கம் போல் ஒரு அமைப்பை உருவாக்க உள்ளதாகவும் அந்த அமைப்பு நாட்டின் நல்லிணக்க செயற்பாடுகளை முன்னெடுக்கும் எனவும் அவர் கூறியுள்ளார். இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்காக 13வது திருத்தத்திற்கு அப்பால் செல்வேன் என கூறிய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தற்போது தீர்வு நோக்கிய செயற்பாடுகளை பாதிக்கும் வகையிலான நடவடிக்கைகளில் ஈடுபடுவதாக குற்றம் சாட்டிய ஜனாதிபதி, எனினும் தேசிய பிரச்சினைக்கு தீர்வு காண்பது தொடர்பில் அனைத்து தரப்பினரதும் கருத்துக்களை பெற்றுக்கொள்ள எதிர்பார்ப்பதாகவும் கூறியுள்ளார். புதிய யாப்பு தொடர்பில் மக்களின் கருத்துக்களை அறிந்து கொள்ள அரசாங்கம் தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ள ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன அரசியல் தீர்வினூடாக அபிவிருத்தி நோக்கிய பயணத்தை வெற்றிகரமாக முன்னெடுக்க முடியும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இந்த சந்திப்பில் கருத்து வெளியிட்ட எதிர்க்கட்சித் தலைவரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவருமான ரா. சம்பந்தன், வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் தங்களது பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பிலேயே கடந்த வருடம் ஜனவரி மாதம் 8ஆம் தேதி நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளருக்கு வாக்களித்ததாக சுட்டிக்காட்டினார். புதிய அரசியல் யாப்பு உருவாக்க பணிகளை வரவேற்பதாக தெரிவித்த அவர், அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்படும் அபிவிருத்தி பணிகள் தொடர்பிலும் தமது திருப்தியை வெளிப்படுத்தினார். தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு ஆதரவு வழங்கிய மக்களுக்கு பதிலளிக்க வேண்டிய கடப்பாடு தமக்கு இருப்பதாக குறிப்பிட்ட அவர், தேசிய பிரச்சினைக்கும் தமிழ் மக்கள் அன்றாடம் முகம் கொடுக்கும் பிரச்சினைகளுக்கும் தீர்வு காணப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். இந்நிலையில் அமைச்சு பதவிகளை பெற்றுக்கொள்ளாத போதிலும் தேசிய அரசாங்கத்திற்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆதரவு அளிப்பதாக தெரிவித்த கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் மாவை சேனாதிராஜா, எனினும் வடபகுதி அபிவிருத்தி பணிகளின் போது தங்களுடன் கலந்துரையாடாமல் மத்திய அரசாங்கம் தன்னிச்சையாக செயற்படுவதாக குற்றம் சாட்டினார். மக்கள் பிரதிநிதிகளான தம்மிடமும் வடமாகாண சபையுடனும் அபிவிருத்தி பணிகள் தொடர்பில் மத்திய அரசாங்கம் கலந்துரையாட வேண்டும் எனவும் மாவை சேனாதிராஜா கேட்டுக்கொண்டார். இந்த சந்திப்பின் போது வடக்கு கிழக்கு மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் தொடர்பிலும் அதற்கான நிரந்தர தீர்வுகள் தொடர்பிலும் விரிவாக குறிப்பிடப்பட்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பின் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கையொப்பமிட்ட மகஜர் ஒன்றும் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவிடம் கையளிக்கப்பட்டது.